ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற பதிவு என்னன்னா, சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி. இதற்கு முன்பு எப்போ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சனிப்பெயர்ச்சி வந்துச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போ வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிலவரப்படி ஆரம்பத்தில் என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசியில் பாதச்சனியும், கும்பராசியில் ஜென்மசனியும், மீன ராசியில் விரயச்சனியும் நடந்து ஆரம்பிச்சுது. அதுல இருந்து இப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்குமே மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்குமே அதே தான் தொடர்ந்து இருந்துகிட்ருக்கு. இதுக்கு மேலே தான் பெயர்ச்சி ஆகிறது. திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இப்போ பெயர்ச்சி ஆகுதுங்க. கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கும்பராசியில் மூன்றாம் பாதம் பூரட்டாதியில இருந்து மீன ராசியில இருக்கக்கூடிய பூரட்டாதி நான்காம் பாதத்துக்கு அன்றைய தினம் பெ பெயர்ச்சி ஆகிறாரு. ஒன்பது நாற்பத்தி நான்குக்கு இந்த பெயர்ச்சி நடைபெறுதுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாவது நா தேதியில இருந்து நமக்கு எதை மாதிரியான சனி பகவான் வந்து எந்தெந்த ராசியில எந்த இடத்துல இருக்காருன்னு பாருங்க. மகர ராசியிலிருந்து ஏழரை சனி முழுசா விலகுறாருங்க. இப்போ மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து உங்களுக்கு சனி விடுதலை ஆயிடுச்சு. மகர ராசியிலிருந்து சனி விடுதலை ஆயிடுச்சு. இப்போ மேஷ ராசிக்கு சனி வந்து உள்ள வராரு. மேஷ ராசிக்கு விரயச்சனியா அவர் வந்து உள்ள வராரு. அப்பொழுது அவர் விரயச்சனியா வரும் பொழுது மீன ராசிக்கு ஜென்ம சனியா வருது. அதுக்கடுத்து வரக்கூடிய கும்ப ராசிக்கு பாதச்சனியா வராரு. ராசிக்கு நான்காம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான் வந்து அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அதே போல ராசிக்கு ஏழாம் இடத்து சனி பகவான் வராருன்னாக்கா கண்டகச்சனின்னு சொல்லுவாங்க. ராசிக்கு எட்டுல சனி பகவான் வராருன்னு சொன்னாக்கா அஷ்டமத்து சனின்னு சொல்லுவாங்க. இப்போ எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த சனி வந்து உங்களுக்கு எதுல இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் வராரு இல்லைங்களா? இப்பொழுது இந்த நிலவரப்படி அனைத்து ராசிகளுக்கும் சனி பகவான் எந்தெந்த இடத்துல இருக்காருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேஷ ராசிக்கு விரயச்சனியா வராருங்க. அதே போல ரிஷப ராசிக்கு லாபச்சனியா வராரு. மிதுன ராசிக்கு கருமச்சனியா வராருங்க. கடக ராசிக்கு பாக்கிய சனியா வராரு. சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியா வராரு. கன்னி ராசிக்கு கண்டக சனியா வராரு. துலாம் ராசிக்கு யோக சனியா வராரு. விருச்சிக ராசிக்கு பஞ்சம சனியா வராரு. தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியா வராரு. மகர ராசிக்கு சகாய சனியாக வராரு. கும்ப ராசிக்கு பாத சனியாக வராரு. மீன ராசிக்கு ஜென்ம சனியாக வராரு. இப்போ மேஷத்திலிருந்து மீனம் வரைக்கும் இந்த சனி பகவான் எந்தெந்த இடத்துல யார் யாருக்கு என்ன வந்து இருக்காருன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தாச்சு. அந்தந்த ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானால் வரக்கூடிய பலன்கள் தான் மற்ற எல்லா ராசிக்கும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எல்லா விதத்திலும் எதிர்நீச்சல் போட்டுக்கொண்டு இருக்கும் மீனராசி நேயர்களை இப்போ வந்து உங்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு ஜென்ம சனியாக வந்து பிரவேசம் பண்ணுறாருங்க. உங்கள் ராசிக்குள்ளே தான் நுழையிறார். இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது மார்ச் இருபத்தி ஒம்பது ஜென்ம சனியாக வராருங்க உங்களுக்கு. இவ்வளவு நாள் விரய சனியாக இருந்துட்டு கொஞ்சம் விரயத்தை ஏற்படுத்திட்டு இருந்தார். இப்பொழுது உங்களுக்கு ஜென்ம சனியா மாறும் பொழுது விரயம் தடுக்கப்படும். இருந்தாலும் உடல்நிலையை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிறது சிறப்புங்க. எப்பயுமே உங்க மன உளைச்சல் அதிகமாக இருந்துட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ சாதாரண ஒரு சின்ன விஷயம் கூட பெருசாக தெரிஞ்ச மாதிரி. அதுக்கு காரணம் என்னன்னா இந்த சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சனி பெயர்ச்சி உங்களுக்கு வந்து விரய சனியாக வந்துச்சு பார்த்தீங்களா? இதுல இருந்து தான் உங்களுக்கு சின்ன பிரச்சனைனாலும் பெருசாக தெரியும். ஏன்னா ஏற்கனவே எவ்வளவோ பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க, அதெல்லாமே நீங்கள் வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க. சாதாரண ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு மனசை போட்டு குழப்பி தூக்கம் வராமல் ரொம்ப கொஞ்சம் ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருந்துட்டு இருப்பீங்க. ஆனால் இப்போ அதுக்கெல்லாம் விடுதலை கிடைச்சிருச்சுங்க. உங்களுக்கு ஜென்ம சனியாக மாறுறார். இப்பொழுது உடல்நிலையை மட்டும் நீங்கள் சிறிது கவனமாக பார்த்துக்கணுங்க. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், செரிக்காமல் போகிறது, நெஞ்சு வந்து ஏதோ ஒரு மாதிரி திடீர்னு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கும், மூச்சு விட தெ திணறுவீங்க, கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஆனால் அதெல்லாம் எதுவும் பண்ணாது. எப்பயுமே சரி ஏழரை சனியில் இறப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாதுங்க. இது உறுதியாக சொல்லப்படும். ஏன்னா சனி பகவான் வந்து ஆயுள் காரகன். அவர் நமக்கு ஆயுள் அதிகரிச்சுக்கிட்டே இருப்பாருங்க. நம்மளோட வந்து வாழ்நாள் வந்து அதிகரிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். அதனால சனி பெயர்ச்சி வந்தவங்கலாம் யாருக்கும் பிரச்சனைகள் வருமேக்கோசரம் மிச்சப்படி அவங்களுக்கு உடல்நிலை சின்ன சின்ன பாதிப்புகள் தான் வரும். இதனால எனக்கு அதாயிடுமோ இதாயிடுமோ, நான் உலகத்தை விட்டே அப்படியா இப்படியா அதெல்லாம் கிடையாது. நீங்கள் நல்லா இருப்பீங்க, எந்த வித பிரச்சனையும் இருக்காது. ஒரு குறிப்பிட்ட காலங்கள் மட்டும் இதை மாதிரி சின்ன சின்ன இடையூறுகள் வரதான் செய்யும். அதையும் நாம் சகிச்சு அது மேலே ஏறி நடந்து போனாதான் வெற்றிக்கான பாதைகள் நம்மளை தேடி வரும். நாம் எதையுமே செய்யாமல் அப்படியே இருப்போம், நம்ம வந்து நேராக வெற்றி அடைஞ்சிரோம்னா யாரும் எப்படிப்பட்ட வெற்றியாளர்களை கூட நீங்கள் கேட்டு பாருங்கள், அவங்க கடந்து வந்த பாதைகள் அவ்வளவு முள் பாதையாக தான் இருந்திருக்கும். எப்பயுமே பூ பாதை போட்டால் நம்ம நேரடியாக எல்லாரும் போயிட்டு வெற்றி அடைஞ்சிட முடியாது. பூ பாதை போட்டிங்கன்னா அந்த பூலே நின்றுக்குவாங்க, அதே இடத்துல அந்த இடத்துலயே நின்றுடுவாங்க. முள் பாதையாக இருக்கும் பொழுது தான் அது மேலே ஏறி வேற இடம் போகணும் வேற இடம் போகணுன்ற எண்ணத்தில் நாம் முன்னேறி போய்கிட்டே இருப்போம்.
அதனால இந்த காலகட்டங்கள் நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்தாலுமே வெற்றி அதிகமாக கிடைக்கக்கூடிய அடுத்து வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. நல்லதே நடக்குங்க, அனைத்தும் நல்லதாக நடக்கும். இப்போ எல்லாத்தையும் நீங்கள் ஒரு அனுபவமாக தான் எடுத்துக்கணும். வரக்கூடிய எந்த பிரச்சனையுமா இருந்தாலுமே உங்களோட அனுபவம் மற்றவங்களுக்கு பாடமாக இருக்கும். அதனால அனுபவிச்சு தான் பாருங்களேன். கஷ்டம் நம்மளுக்கு என்ன இதெல்லாம் புதுசா, எல்லாத்தையும் பார்த்துட்டால் தானே. சின்னதாக உடம்பு பிரச்சனை வருதா உடனடியாக மருத்துவரை பாருங்க, உடனடியாக அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க. அப்படியே அசால்ட்டாக விடுறதை மட்டும் நிறுத்திக்கிட்டாலே போதுங்க. உங்களுக்கு அதே மாதிரி பொருளாதாரம் சூப்பராக இருக்குது. அதே போல் வேலை வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. படித்து முடித்துட்டு உங்கள் படிப்புக்கேற்ற வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் நிச்சயமாக உங்கள் படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கும். அரசாங்க உத்தியோகமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதனால் உங்கள் முயற்சியை மட்டும் எப்பயுமே கைவிடாமல் அதை வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு எளிதாக கிடைச்சிரும். வெற்றி பாதைகள் உங்கள் கண்ணு முன்னாடி தான் இருக்குது. அதை தேடி போய்கிட்டே இருங்க. நீங்கள் வந்து வெளிச்சத்தில் நின்றுக்கிட்டு இருட்டை பார்த்தீங்கன்னா இருட்டாக தான் தெரியும். அதுக்குள்ளே போய் பாருங்களேன், உங்களுக்கான வெளிச்சம் அங்கேயே நிற்கிது. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எனக்கு இதுக்குள்ளே போனால் இருட்டாக இருக்குமே, இந்த பிரச்சனை வந்துருமோ, இப்போ சனி பகவான் அப்படி மாறிட்டாரே அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுக்கு குரு நல்லா இருக்காரு, செவ்வாய் நல்லா இருக்காரு, சுக்கிரன் நல்லா இருக்கிறாரு, பலமாக இருக்கிறாங்க எல்லாருமே. இந்த சனி பெயர்ச்சி கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்க தான் செய்யும். ஆனால் மீனராசிக்காரர்களுக்கு இன்னொரு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எப்பயுமே ஒரு எளிமையாகவும் இன்பமாகவும் இருக்கக்கூடியவர்கள். அதனால எதையுமே அவங்க பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு எளிமையாக எந்த பிரச்சனையுமே அது பெருசாகவே தெரியாது. மற்றவங்களுக்கு தெரியாமையே போயிடும். நீங்கள் பிரச்சனையில தான் இருக்கிறீங்களான்னு கூட மற்றவங்களுக்கு தெரியாது. நீங்கள் ஆஹா ஓஹோன்னு இருக்கிறீங்கன்னு தான் அவங்க நினைப்பாங்க. உங்கள் பிரச்சனை உங்களுக்கு தான். அதனால் நீங்கள் வெளியே கூட அதை சொல்ல தேவையில்லை. எப்பயுமே ஒரு கௌரவமான ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள். அவங்க இருக்கக்கூடிய இடமே ஒரு மாதிரி சந்தோஷமாக தாங்க இருக்கும். அந்த இடத்த பார்த்தீங்கன்னா சுற்றி ஒரு நல்ல சூழ்நிலை அமைப்பு ஏற்பட்டிருக்கும். அதே போல் நீங்கள் இப்போ கடந்த காலத்தில் யாருக்காவது பணம் கொடுத்துட்டு வராமல் இருக்குது அப்படின்றவங்க இப்போ போய் கேட்டு பாருங்கள், உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குங்க. இவ்வளவு நாள் விரயமான பொருட்கள் கூட திருப்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதை மட்டும் கொஞ்சம் அந்த டீட்டெயில்ஸ்லாம் மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. எல்லாமே எதுவும் வில்லங்க இல்லாமல் இருக்கா, எல்லாமே சரியாக இருக்கா அப்படின்னு பாருங்கள். இல்லையா கொஞ்ச நாள் தள்ளி போடுங்க, இன்னும் கொஞ்ச நாள் கழித்து வாங்குங்க. இதை விட நல்ல இடம் கூட கிடைக்கலாம் இல்லைங்களா? அதனால் கொஞ்சம் நீங்கள் வந்து நிதானத்தை கடைப்பிடிச்சிட்டு எதை செய்கிறீங்களோ அதை யோசித்து பண்ணுங்க. அந்த ஏழரை இருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே சொல்கிறது ஒன்று தான், யோசித்து கொஞ்சம் ஆலோசனை பண்ணி செய்யுங்க, எல்லாமே சரியாக இருக்கும். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. அவசரமாக எடுக்கும் பொழுது நமக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வரதான் செய்யும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இதனால நமக்கு வராதோ திருப்பி வராதோ அப்படின்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக எதுவுமே கிடைக்காதுன்னு இந்த உலகத்தில் கிடையாதுங்க. காலம் வேணால் தள்ளி போகலாம், இப்போ கிடைக்கலன்னா இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வேணால் நம்ம வாங்கிக்கலாம். அதை விட்டுட்டு உடனடியாக வாங்கி வச்சு தான் ஆகணும், நம்மளுக்கு மறுபடியும் கிடைக்கவே கிடைக்காதுன்னு எதுவுமே கிடையாது. கொஞ்சம் காலம் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க.
அதே போல் பத்தாம் இடத்தில் குரு வந்து உங்களுக்கு பதவி உயர்வை ஏற்படுத்தி கொடுத்துருவாருங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே ஒரு நல்ல இடத்துல உங்களுக்கு பாராட்டு கிடைக்கிற அளவுக்கு இருக்குங்க. இவ்வளவு நாள் நம்ம செய்த வேலைக்கு எதுவுமே கிடைக்கலையே, நம்ம ஒரு முன்னேற்றம் இல்லாமல் அப்படியே போயிட்டு இருக்கோமே நினைப்பீங்க. இப்போ அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குரு பகவான் அந்த அருளை உங்களுக்கு கொடுத்துருவாரு. அதே போல் ராகு பகவான் உங்கள் ராசியிலிருந்து போயிடுறாருங்க. அப்படி போயிட்டாலே போதுங்க, உங்களுக்கு கோபம் சுத்தமாகவே வராது. இருந்தாலும் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கோபப்பட்டுட்டு ஏதோ தெரியாமல் ஒருத்தவங்கிட்ட பேசுறது, அவங்க சொன்னதை புரிஞ்சிக்காம தவறுதலாக எடுத்துட்டு நீங்கள் நிறைய கோவப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா, அது எல்லாமே போயிடுங்க. இனிமே உங்களுக்கு கோபம், பிடிவாதம் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. கொஞ்சம் நிதானமாக இருப்பீங்க, அமைதியாக இருப்பீங்க, சந்தோஷம் வரும். உங்கள் முகத்தில் எப்பயுமே ஒரு இன்பமான முகமாக தான் இருக்கும். இதுவும் மேற்கொண்டு இன்னும் இன்பம் தரும்போது உங்களுக்கு முகம் வந்து அவ்வளோ பிரகாசமாக தேஜஸாக இருக்கக்கூடிய ஆட்கள் நீங்கள் தான். இந்த காலகட்டம் நீங்கள் ரொம்ப அழகாக இருப்பீங்க. இன்னும் ஒரு ஆண்டு காலங்கள் இப்படியே கொஞ்சம் நிதானமாக கடத்திட்டே போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் குரு பெயர்ச்சி வருது இல்லைங்களா, அதில் உங்களுக்கு இன்னும் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. இந்த இரண்டரை ஆண்டு காலங்கள் கொஞ்சம் நிதானமாக இருங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க, யோசித்து செயல்படுங்க, உங்கள் கடமைகளை செய்துக்கிட்டே இருங்க, எதையும் பார்த்து பயப்படாதீங்க, துணிச்சலாக இருங்க. நம்மளை வாழ்க்கை வந்து நம்மளை வந்து நகர்த்திக்கிட்டு போயிட்டே தான் இருக்கும். ஒரே இடத்துல எப்படியா இருந்தாலும் உட்கார வைக்க போகிறது கிடையாது. அதுக்கே நம்ம பயந்துட்டு இருக்கணும். நம்ம பாட்டு நம்ம கடமைகளை செய்துக்கிட்டே இருப்போம். கடவுள்னு ஒருத்தன் இருக்கான், இறைவன் ஒருத்தன் இருக்கும் பொழுது நமக்கான பொழுது வெடிஞ்சிரும், நமக்கான நாட்கள் நகர்ந்துரும்னு சொல்லிட்டு நகர்ந்து போய்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நீங்கள் பெருசாக இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு கவலைப்பட்டுட்டுலாம் இருக்கவே தேவையில்லை. மீனராசிக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமான காலகட்டங்கள் தான். நிதானம் மட்டும் இருந்தால் அனைத்துமே வெற்றியாகவே தாங்க இருக்குது. கவலையெல்லாம் போயிடுச்சு. எவ்வளோ கவலைப்பட்டுட்டீங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டீங்க. வயசுக்கு தகுந்த கஷ்டங்கள் அத்தனையும் மீனராசிக்காரர்கள் ஒரு ஒரு வயசுக்கு ஒரு ஒரு கஷ்டங்கள் இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. இருந்தாலுமே இப்பொழுது ஒரு நற்பலன் உங்களுக்கு கிடைக்குது. இந்த சனி பெயர்ச்சியிலையும் உங்களுக்கு அந்த ஏழரை சனி நடக்கும் பொழுதே நல்லது நடக்கக்கூடிய நாட்களும் உங்களுக்கு இருக்குது. தைரியமா இருக்கணும். மன உளைச்சல் இல்லாமல் இருந்தாலே போதுங்க, உடம்புக்கு நோயே வரப்போகிறது கிடையாது. எப்போ பார்த்தாலும் மனசை போட்டு எதையோ யோசிச்சுக்கிட்டு குழப்பிக்கிட்டு மூளையை போட்டு கசக்கிக்கிட்டு எதுவுமே தேவையில்லைங்க. நடக்கிறது நடக்கட்டும், எல்லாம் இறைவன் செயல், அவனின்றி ஓர் அணுவும் அசையாதுன்னு நினைங்க. எல்லாமே நாம தான் செய்கிறோம், நம்ம தலைமையில இழுத்து போட்டாதாங்க நமக்கு தலைவலி. எல்லாமே எங்கேயோ இருந்து எவனோ ஒருத்தவன் ஆட்டி படைக்கிறான், அவன் தான் இறைவன் அப்படின்னு நினச்சிட்டு அவன் பாதத்துல சரணாகதி அடைஞ்சிருங்க. ஒரு பிரச்சனையும் நம்மளை வந்து சேராதுங்க. இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையோட தத்துவமே இதாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டாலே உங்கள் வாழ்க்கையில என்னைக்குமே கஷ்டம் கிடையாது. ஏழரை இல்லை, எந்த காலகட்டத்திலையுமே நம்மளால எதுவும் நடக்கலை, நம்மளால தான் எல்லாம் நடந்துடுச்சோ நீங்கள் அதுக்குள்ளே போகக்கூடாது. நம்மளால எதுவும் நடக்கலை, அவன் எங்கேயோ இருந்து ஒருத்தவன் என்னவோ பண்ணுறான், அவன் செய்யறத நான் செய்யறேன், அவன் செய்ய சொல்லிட்டா நான் செய்யறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா யாருக்குமே கஷ்டம் வராதுங்க. இந்த காலகட்டங்களை நீங்கள் அதை மாதிரி நினச்சிக்கிட்டு போகிறது தாங்க ரொம்ப சிறப்பு.
அதே போல் மீனராசிக்காரர்கள் கூட மனசு வந்து ரொம்ப இலகிய மனசாக இருப்பாங்க. யாராவது ஒருத்தவங்க சின்னதாக கவலைப்பட்டுட்டாலும் இவங்க பெருசாக கவலைப்படுவாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அவங்க அந்த நிமிஷத்துக்கு அவங்க கவலைப்படணும்னு இருக்குது, அடுத்த நிமிஷம் சரியாக போயிடும். நீங்கள் அந்த பிரச்சனைக்குள்ளே போகாதீங்க. அடுத்தவங்க பிரச்சனையை காது கொடுத்து நீங்கள் கேட்காதீங்க. உங்கள் பிரச்சனையை மற்றவங்க காதுக்கு எடுத்துக்கிட்டு போகாதீங்க. எல்லாமே அவங்கவுங்க பிரச்சனையை அவங்கவுங்க பார்ப்பாங்க. கடவுள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்காரு. நம்ம தான் எல்லாத்தையும் சரி பண்ண போகிறதாவோ நம்ம தான் எல்லாத்துக்கும் பரிதாபப்படுறதாவோ நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களோட காலகட்டத்தையும் உங்களோட வாழ்க்கையும் உங்கள் குடும்ப சூழ்நிலையும் உங்கள் குடும்பத்தையும் நினச்சிட்டு அதன்படி நீங்கள் அமைப்பை ஏற்படுத்திட்டு நீங்கள் போனீங்கன்னா போதுங்க. மற்ற பிரச்சனைகளுக்கு நீங்கள் போகாமல் இருக்கிறது நல்லது. இந்த வம்பு வழக்கு, ஏதாவது யாராவது ஏதாவது பேசுறது இடத்துல நீங்கள் போய் தேவையில்லாமல் ஒரு வார்த்தையை விடுறது, அதே போல் பணம் குடுக்கல் வாங்கல் இடத்துல ஜாமீன்லாம் போடுறது, அதெல்லாம் எதுவுமே செய்யாதீங்க. இந்த ஏழரை நடந்து முடிகிற வரைக்குமே யாருமே எதுவுமே செய்யாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த காலகட்டம் சனி பகவான் அந்த இடத்துல உட்கார்ந்து நம்மளை ஏதாவது தேவையில்லாத வேலையை பண்ணி விட்டுருவார். நாம காலத்துக்கும் அது குற்ற உணர்வாகவும் ஆகிடும், ஒரு தழும்பு மாதிரி அது எப்பயுமே அதை நினைக்கிற இடத்துக்கு வந்துடுவோம். எவ்வளோ சந்தோஷங்கள் இருந்தாலும் அந்த இடத்துக்கு நம்ம மூளை வந்து எடுத்துகிட்டு போயிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நாமளே அதை தவிர்த்துருவோம். ஏன் இதெல்லாம் போயிட்டு மற்றவங்களுக்காக நம்ம ஜாமீன் கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. மற்றவங்களுக்காக வாக்குறுதி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. யாருமே ஒன்றும் புண்ணிய ஆத்மாக்கள் கிடையாது இந்த உலகத்தில். சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல வாழறவங்க தான் மனுஷங்க. அதனால மற்றவங்களுக்காக நம்ம எதுவுமே செய்ய முடியாதுங்க. நம்ம கையில் இருக்கா ஏதாவது கொடுக்க முடிஞ்சா உதவி பண்ணணும்னு நினச்சா பண்ணுங்க, இல்லையா பேசாமல் விட்டுருங்க. மற்றவங்க கிட்ட வாங்கி கொடுத்துட்டு அதனால ஏற்படக்கூடிய அந்த ஒரு மன சங்கடத்தை ஏற்படுத்திக்காதீங்க. இப்பொழுது திருமணம் நடைபெறும்னா கண்டிப்பாக நடைபெறும். உங்களோட சுய ஜாதகத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ பண்ணலாமா, குரு பலன் எப்படி இருக்குது, தசாபுத்தி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. சரியாக இருக்குது, நல்லா இருக்குன்னா தயவு செஞ்சு இந்த ஏழரை சனி நடக்கிறப்பே நிறைய பேர் கல்யாணம் பண்ணி நல்லா தான் இருக்கிறாங்க. இதையும் நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லையா கொஞ்ச காலம் அமைதியாக இருங்க, நல்ல வரன் உங்களை தேடி வரும். வரும்பொழுது திருமணம் செய்துக்கலாம். அதே போல் குழந்தை பாக்கியம் ஏற்படுங்க. என்ன கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு பிரச்சனைகள், வாக்குவாதம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. யாராவது ஒருத்தவங்க நிச்சயமா விட்டு கொடுத்து தாங்க ஆகணும். அப்படி விட்டு கொடுத்து போகும் பொழுதுதான் குடும்பம் ஒன்றா இருக்கும். நாளை பின்ன நம்மளோட சமுதாயமும் சரியா இருக்கும். நாம என்ன பண்றோம், எடுத்த உடனே வந்து நீ சரியில்லை நான் சரியில்லைன்னு போட்டி போட்டுக்கிட்டு பேசி ஒன்றும் ஆக போறதில்லை. விட்டு கொடுத்தவங்க என்றைக்கும் கெட்டு போகிறதும் கிடையாது. அது அந்த காலத்து பழமொழி. அந்த காலத்துல இருந்தவங்களாம் நல்லா தாங்க இருந்தாங்க. விட்டு கொடுத்ததுனால தாங்க அவங்களாம் சந்தோஷமா இருந்துட்டு கடைசி வரைக்கும் அவங்க நிம்மதியாக அவங்களோட வாழ்க்கையை வந்து பயணத்தை முடிச்சாங்க. இப்பெல்லாம் நம்ம வாழும்போதே நம்ம பயணத்தை முடிச்சுக்கிறோமா என்னன்னு தெரியல. அவ்வளவு கஷ்டத்தையும் நம்ம தாங்கிட்டு இருக்கோம். அப்போ இருந்தவங்க யாருமே இந்த அளவுக்கு மனசளவில் கஷ்டப்படலைங்க. எல்லாத்தையும் விட்டு கொடுத்தாங்க, எல்லாத்தையும் விட்டு கொடுத்தாங்க, எல்லாருக்கும் எல்லாமே செஞ்சாங்க. அதில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைச்சிது. அதனால அவங்க ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. அந்த வாழ்க்கையை நம்ம வாழணும் தான் இப்போ திருப்பி அந்த இடத்துக்கு வரணும் தான் நான் சொல்கிறேன். நம்மளால முடிஞ்சதை செய்வோம், மற்றவங்க கிட்ட நம்ம இன்பமாக இருப்போம், நல்லதே நடக்கும், நல்லதே செய்வோம். எல்லாமே அமைதியாக இருந்து முயற்சி பண்ணி பாருங்க, எல்லாமே கிடைக்கும்.
அதே போல் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய சொத்துக்கள் அனைத்தும் வந்து சேர்றதுக்கான காலகட்டம் இருக்குதுங்க. அதாவது வம்பு வழக்கு இல்லாமல் அதுவாக வருதுன்னா ஏற்றுக்கோங்க, இல்லையா சிறிது காலம் அமைதியாக இருங்க, தன்னால் வந்துடும். இப்போ போய் நீங்கள் ஏதாவது உங்கள் பூர்வீக சொத்தை கேட்டிங்கன்னா அவங்க கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் கொடுத்துருவாங்க. இல்லை உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கணும்னு அவங்க நினச்சாங்கன்னா நிச்சயமாக அது வேறு இடத்துல எடுத்துகிட்டு போய் விட்டுரும். அமைதியாக விடுங்க, என்னைக்கா இருந்தாலும் நமக்கு வந்துடும். நம்மளோடது யாரும் எடுத்துகிட்டு போக போகிறதில்லன்னு ஒரு எண்ணத்தை வச்சு விட்டுடுங்க. ஒரு நாள் உங்களை தேடி வந்துடும். ஜென்ம சனியில் இருக்கக்கூடிய நீங்கள் வந்து கொஞ்சம் உணவு கட்டுப்பாடை மட்டும் பார்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சாப்பிடணும்னு ஆசைப்படாதீங்க. எளிதில் செரிக்கக்கூடிய உணவுகளாக எடுத்துக்கோங்க. சிறுதானிய உணவுகள் எடுத்துக்கோங்க. அதே போல் நிறைய காய்கறிகள் சாப்பிடுங்க. காய்கறிகள் எவ்வளவு சாப்பிட்றீங்களோ, எந்த காய்கறிகள் பிடிக்குதோ அந்த காய்கறியெல்லாம் சாப்பிடுங்க. பழங்கள் வாங்கி சாப்பிடுங்க. முடிந்த வரைக்கும் தினந்தோறும் ஒரு வாழைப்பழமும் ஒரு மாதுளம்பழமும் மீனராசிக்காரர்கள் நிச்சயமாக சாப்பிடுங்க. வேற வழியே கிடையாது. வேற எந்த பழம் சாப்பிடலனாலும் பரவாயில்ல, எந்த காய்கறி சாப்பிடலனாலும் பரவாயில்ல, ஒரு வாழைப்பழம் ஒரு மாதுளம்பழம் தினந்தோறும் சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. மனசு மகிழ்ச்சியாக இருக்கும். மனசு மகிழ்ச்சியாக இருந்தாலே நம்ம வந்து உடம்பு தெம்பாயிடும். உடம்பு தெம்பாக இருந்தாலே பிரச்சனைகளை எளிதாக நம்ம தூக்கி போட்டு போயிடலாம். அடுத்து நம்ம வேலை செய்யறதுக்கு உறுதியாயிடும். நம்மளோட தேவைகளை நம்ம சரி பண்ணுறதுக்கு நம்ம சரியான இடத்துக்கு வந்துடுவோம். அதனால தினந்தோறும் பழங்கள் சாப்பிடுங்க. இரவு நேரங்களில் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஒம்பது பத்து மணிக்குள்ளே படுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே போல் வேலை வேலைக்கு உணவு கரெக்டாக சாப்பிடுங்க. நேரம் தவறி சாப்பிட்ற வேலையை வச்சுக்காதீங்க. அதுவே நம்மளுக்கு வந்து ஒரு நோய். அந்த நோயெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு வந்து நம்மளாக சேர்த்துக்க வேணாம். அதுவாக இயற்கையாக ஏதாவது வந்தால் அதுக்கு மருந்து வாங்கி சாப்பிட்டு போகலாம். நம்மளால் எதுவுமே நமக்கு வரக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க. உங்களை எப்படி பார்த்துக்கிறீங்கன்னு உங்கள் மேலே நீங்களே ஃபஸ்ட்டு அக்கறை வைங்க. உங்களை நீங்கள் தினந்தோறும் உங்கள் கண்ணாடியில் பாருங்கள், உங்கள் முகத்தை கண்ணாடியில் பாருங்கள். நம்ம எப்படி இருக்கிறோம், அழகாக இருக்கிறோமா, முகம்லாம் எப்படி இருக்குது, நம்ம நல்லா இருக்கிறோம் அப்படின்ற எண்ணத்தை நீங்கள் வச்சுக்கிட்டாலே உங்களுக்கு பிரச்சனை பாதி பிரச்சனை போயிடுதுங்க. எப்போ பார்த்தாலும் சோர்ந்தா மாதிரி கவலையாகவும் துக்கமாகவும் இருந்தீங்கன்னா அது உங்கள் முகத்துக்கு செட்டே ஆகாது. ஏன்னா நீங்கள் அவ்வளோ அழகான ஆளுங்க. மீனராசிக்காரர்கள்லாம் பாருங்கள், அழகாக தான் இருப்பீங்க. அப்படி இருக்கும் பொழுது ஏன் அதை தேவையில்லாமல் அப்படி நாமளாக அதை தேவையில்லாமல் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு அதெல்லாம் தேவை கிடையாது. நிம்மதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மீனராசிக்காரர்களுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்பான வழிபாடுங்க. ஒன்றே ஒன்று தான், ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு தினம்தோறும் விளக்கு போடுவீங்களோ இல்லை சனிக்கிழமை மட்டும் விளக்கு போடுவீங்களோ அது உங்கள் பிரச்சனை. அதை நீங்கள் தான் பார்த்துக்கணும். உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல் விளக்கு போடுங்க. எனக்கு கொஞ்சமாக தான் இருக்குன்னா சனிக்கிழமை மட்டும் போடுங்க, நிறைய இருக்குன்னா தினந்தோறும் போடுங்க. எப்படியோ ஒன்று நீங்கள் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு விளக்கு போட்டு தான் ஆகணும். ஒரு நெய் தீபம் ஏற்றி தான் ஆகணும். ஏற்றிட்டு நல்லா வேண்டிக்கிட்டு வாங்க. அதே போல் திருச்சரணம்னு சொல்லுவாங்க.
அப்படி இல்லையா செந்தூரம், ஹனுமனுக்கு உகந்த செந்தூரம் ஆண்கள் தினம்தோறும் அதை நெத்தியில வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கும் பொழுது உங்களுக்கு பிரச்சனைகளை எளிதாக போயிடுங்க. அந்த நெத்தியில இருக்க அந்த பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, செந்தூரத்தை பார்த்தாலே வந்து மற்றவங்க உங்ககிட்ட சண்டைக்கு வரணும்னு நினைக்கிறவங்க கூட அமைதியாக சாந்தமாக போயிடுவாங்க. அதுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அதனால செந்தூரம் நெத்தியில வச்சுக்கிறது ரொம்ப சிறப்புங்க. அப்படி இல்லையா திருச்சரணம் அதை வச்சுக்கலாம், இல்லையா திருமண் இட்டுக்கிறது, இதெல்லாம் செய்துக்கும் பொழுது நமக்கான பிரச்சனைகள் நீங்கிடுங்க. கவலை இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. எல்லாத்தையுமே ஒரு எளிதாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு நிறைய தைரியம் கொடுத்துருவாரு பகவான். அதனால அதை நீங்கள் செய்யலாம். அதே போல் துளசி மாலை கட்டி போடுங்க ஹனுமனுக்கு, ரொம்ப விசேஷங்க. அதே போல் வெற்றிலை மாலை கட்டி போடுங்க, வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு வந்து சேரும். அப்புறம் ஹனுமன் கோவிலில் போயிட்டு அவங்க சக்கரை பொங்கல் இல்லைன்னா வெண்பொங்கல் பிர பிரசாதமாக சனிக்கிழமை சனிக்கிழமை பிரசாதமாக கொடுக்கறதுக்கு பணம் கட்டிட்டு வாங்க, இல்லை பொருள் வாங்கி கொடுங்க. அவங்க செய்து மற்றவங்களுக்கு வந்து பிரசாதமாக கொடுக்கும் பொழுது உங்கள் பிரச்சனைகள் தீர்ந்துடும். அதே போல் சனி பகவான் கோவிலுக்கு நீங்கள் வந்து திருநள்ளாறு போகக்கூடாது. மீனராசிக்காரர்கள் சனீஸ்வரன் கோவிலுக்கு போகாதீங்க. அங்கே உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நவகிரகங்கள் கோயிலுக்கு வேணால் போகலாங்க. சனிக்கிழமையில போயிட்டு எள்ளுருண்டை தானமாக கொடுங்க, ரொம்ப விசேஷங்க. எள்ளுருண்டை அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு எள்ளுருண்டை கொடுங்க, ரொம்ப நல்லது. உங்களோட பிரச்சனைகள் தீந்துடும். அதே போல் சனிக்கிழமை சனிக்கிழமை நல்லெண்ணெய் தேய்ச்சி தலை குளிங்க, இன்னும் விசேஷம். அதே போல் காலையில் எந்திரிச்ச உடனே தினம்தோறுமே காக்கைக்கு உணவளிக்கலாங்க. தினம்தோறும் காக்கைக்கு சாதத்தில் வந்து கொஞ்சோண்டு கருப்பு எள் சேர்த்து வைங்க, ரொம்ப விசேஷம். அப்படி தினம்தோறும் என்னால் முடியலன்னா சனிக்கிழமை மட்டும் வைங்க, இன்னும் சிறப்பு விசேஷங்க. தப்பு கிடையாது. உங்களால் என்னெல்லாம் முடியுமோ செய்யுங்க. ரொம்ப உடலை வருத்தி மனசை வருத்தி செய்யணும்லாம் அவசியம் கிடையாதுங்க. நம்ம எளிய பரிகாரமாக செஞ்சுட்டு நிறைய நற்பலனை அடையிறதாங்க நம்மளோட நோக்கம். அதனால சின்ன சின்ன வழிபாடுகளை செய்துட்டு நம்ம இறைவனோட அருளை பெற்றாலே போதுங்க. நமக்கு வாழ்நாள் முது முழுவதுமே நம்ம நல்லா இருப்போம். அதே போல் தை அமாவாசை அன்று மீனராசிக்காரர்களோட அம்மா அப்பா இல்லாதவங்க, இல்லை கணவனாக இருக்கிறவங்க, மனைவி இல்லாதவங்க வந்து திதி கொடுக்கறது ரொம்ப விசேஷங்க. அதை தயவு செய்து இதை செய்யுங்க. உங்கள் மூதாதையர்களோட அருள் நிச்சயமாக கிடைக்கும். சனி பகவான் உங்களை விட்டு விலகிறதுக்கு ரொம்ப எளிய பரிகாரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, பித்ரு தோஷம் இல்லாமல் இருந்தாலே நமக்கு சனி பகவானோட தொல்லையே இருக்காதுங்க. அதே போல் ஹரிச்சந்திரன் கதையை படிக்க முடிஞ்சால் கிடைச்சதுன்னா வாங்கி படிங்க. ஹரிச்சந்திரனோட கதையை படிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து சனி பகவானோட தோஷங்கள் நீங்கிடும். அதே போல் நலன் கதை, நலன் சொல்லிட்டு ஒருத்தர் ஒரு ராஜா இருந்தார். அவரோட கதையை வாங்கி நீங்கள் வந்து அந்த புக்கை வாங்கி படிக்கும் பொழுது இன்னும் சிறப்புங்க. நலன் வந்து எவ்வளவு சனியால் கஷ்டப்பட்டாரு, அவர் அப்புறம் என்ன பண்ணாரு அப்படின்றது அந்த புக்கில் இருக்கும். அதை அப்படியே படிச்சுக்கிட்டே வாங்க. இதெல்லாம் உங்களுக்கு எளிய பரிகாரம். வீட்டில் இருந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இதை செய்தாலே போதுங்க, உங்களுக்கு காலத்துக்குமே இதெல்லாம் நல்ல பலனை கிடைக்கும். அதாவது திருநள்ளாறுல நலன் குளம்னே ஒன்று இருக்கு பாருங்க. திருநள்ளாறுல கடைசியாக தான் அவர் போறாரு. முதல்ல அவர் போகல, கடைசியாக நலன் பகவான் அங்கே போயிட்டு அங்கே வந்து சனி ப சனி பகவான்கிட்ட வேண்டும் பொழுது அவருக்கு வந்து சனி விடுதலை ஆகிறது. அதனால எப்பயுமே சனி ஏழரை சனி இருக்கிறவங்க நிச்சயமா வந்து திருநள்ளாறு போகக்கூடாதுங்க. அப்படியே போனாலும் தர்ப்பணேஸ்வரரை மட்டும் வழிபட்டுட்டு வந்துடணும். நீங்கள் அங்கே போயிட்டு சனி பகவானை நிச்சயமாக வழிபாடு பண்ணக்கூடாதுங்க. அதுக்கப்புறமா போயிட்டு அவரை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க வெற்றி தாங்க. முதியோர் இல்லங்களுக்கு சென்று உடல்நிலை சரியில்லாத வயசான முதியோர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு மருத்துவ உதவி செய்யுங்க. ரொம்ப விசேஷங்க. ஜென்ம சனியில் நீங்கள் அதை மட்டும் செஞ்சாலே போதுங்க. மற்ற உடம்புக்கு மற்ற உங்களோட உடம்புக்கு நீங்கள் வந்து மருந்து வாங்கி கொடுத்தாலே உங்களோட உடம்புல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டார். உங்களை ஆரோக்கியமாக வச்சுட்டு இருப்பார். மனசை நீங்கள் தாங்க தெளிவாக வச்சுக்கணும். எப்படியெல்லாம் நம்ம வந்து எல்லா உதவியும் பண்ணால் நமக்கு எப்படி நல்லது நடக்கும்னு யோசிங்க. அதன்படி நீங்கள் செயல்பட்டாலே போதுங்க, உங்கள் வாழ்க்கை ரொம்ப இனிமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குங்க. இந்த ஏழரை சனியில் ஜென்ம சனியில் மீனராசிக்காரர்கள் எப்படியெல்லாம் இருக்கணும்னு பார்த்தா அமைதி, நிதானம், பொறுமை, சந்தோஷம் எல்லாம் வச்சுக்கணுங்க. எல்லாமே உங்ககிட்டயே வச்சுக்கோங்க. இதையெல்லாம் வைத்துக்கொண்டு நீங்கள் காலத்தை கடக்கும் பொழுது உங்களுக்கு நற்பலனே கொடுப்பாருங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா அருளும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்ன்ட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.